ஒரு ஐஸ்கிரீம் தாங்க சாப்பிட்டேன், காலையில் எழுந்ததுலேருந்து ஒரே தும்மலுங்க. இந்த sinus பிரச்சனைக்கு ஏதாவது சொல்யூஷன் இருக்கா அப்படின்னு தேடிக்கிட்டு இருக்கிறீங்களா? கொஞ்சம் கூட கூலிங் வாட்டரே சாப்பிட முடியலங்க. கூலிங் தண்ணியை நம்ம கொஞ்சம் கூட கண்ணுலேயே பார்க்குறதுக்கே பயமாக இருக்குது. கூலிங்கான காற்றை பார்த்தாலே பயங்க. ஏன்னா எனக்கு sinus இருக்குது அப்படின்னு நீங்கள் பயப்படுறீங்களா? உண்மையிலேயே இந்த கூலிங்கான ஐஸ்கிரீமும் கூலிங்கான தண்ணியும் தான் உங்களுடைய தும்மலுக்கு காரணம்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? அதாங்க இல்லை. அப்போ அதுக்கு இல் அது காரணம் இல்லைன்னா அப்போ என்ன தான் காரணம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் டீட்டெயில்டாக தெரிஞ்சுக்கணுமா? வாங்க பார்க்கலாம். Swasi health spot channel viewers அனைவருக்கும் வணக்கம். நம்ம sinus அப்படின்ற ஒற்றை வார்த்தை இன்னைக்கு வாழ்நாள் முழுவதும் அனுபவிக்கக்கூடிய ஒரு நோயாக இன்னைக்கு வந்து மாறி இருக்குது. குணப்படுத்த முடியாதுங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு லைஃப் டைம் வந்து மெடிசன்ஸ் எடுத்துக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. மெடிசனே எடுத்தால் கூட காலையில் தும்மல்லேருந்து தப்பிக்கிறது பெரிய விஷயமா இருக்குது. ஆனால் அந்த ஒரு தடவை வந்து அந்த sinus பிரச்சனைக்கு லைஃப் டைம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு ஒரு கூலிங்காக எதுவுமே சாப்பிட முடியலை, கூலிங்கான ஒரு பிளேஸ்க்கு போக முடியலை, கூலிங்கான காற்று பட்டாலே எனக்கு தும்மல் வந்துடுதுங்க அப்படின்ற மாதிரி பல அவஸ்தைப்பட்டுக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. ஆனால் இதனுடைய அடிப்படை காரணம் என்னன்னு சொல்லிட்டு அதை நம்ம கண்டுபிடிச்சி களைஞ்சிட்டோம்னா இந்த பிரச்சனையிலிருந்து நீங்கள் ஈஸியாக வந்து மீட்டு வெளியே வந்துட முடியும். அப்போ அடிப்படை காரணம் தான் என்னங்க அப்படின்னு சொல்லி கேட்குறீங்களா? இது வந்து குளிர்ச்சி சம்மந்தப்பட்ட நோய் இல்லைங்க, இது சூடு சம்மந்தப்பட்ட நோய். இங்கே தான் இதை நம்ம புரிஞ்சுக்கணும். சூடு சம்மந்தப்பட்ட நோயா? இல்லைங்க, கூலிங்காக நான் ஏதாவது எடுத்துக்கிட்டால் தாங்க எனக்கு பிரச்சனை வருது, சூடாக எடுக்கும் பொழுது எனக்கு பிரச்சனை இல்லையே அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். நீங்கள் ஒன்று புரிஞ்சுக்கணும், இந்த பிரபஞ்சம் எப்போவுமே நியூட்ரல் பண்ணக்கூடிய வேலையை தான் பண்ணிக்கிட்டே இருக்குது. இந்த பிரபஞ்சத்தை எப்போவுமே நியூட்ரல் பண்ணுது. எப்பெல்லாம் வெயில் அடிக்குதோ, சித்திரை மாத காலங்களில் அக்கினி நட்சத்திர வெயில் இருக்குது பாருங்க, அப்போ தான் நம்மளுடைய உடம்பை குளிர்ச்சிப்படுத்தக்கூடிய நொங்கு, பதநீர் இதெல்லாம் கிடைக்கும். அப்போ கொஞ்சம் புரிஞ்சு பாருங்க, நம்ம உடம்புக்குள்ளே அதிகப்படியான வெப்பம் இருக்குது, அதை குளிர்ச்சிப்படுத்துறதுக்குரிய பொருளை அந்த சமயத்தில் விளைய வச்சு அதை நம்மளை சாப்பிட வச்சு நம்ம உடம்பை நியூட்ரல் பண்ணுது. அதை தான் இந்த பிரபஞ்சம் முழுக்க முழுக்க பண்ணிக்கிட்டு இருக்குது, சரிங்களா? அதனால தான் வந்து குளிர்காலம், வெப்ப காலம், பனிக்காலம் அப்படின்னு சொல்லிட்டு கால பருவநிலைகள் மாற்றங்கள்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது சமநிலைப்படுத்துவதற்காக. அப்போ நம்ம உடம்புல வெப்பமாக இருக்கக்கூடிய நேரங்களில் வெளியில் குளிர்ச்சியான பழங்கள் கிடைக்குது அப்படின்னா, குளிர்ச்சியாக இருக்கக்கூடிய நேரங்களில் பார்த்தோம்னா நமது உடம்பை சூடாக்கக்கூடிய பழங்களும் உணவுகளும் நமக்கு வந்து கிடைக்க ஆரம்பிக்குது. இதுதான் இயற்கை, எப்போவுமே நம்மளை நியூட்ரல் பண்ணுது. அப்போ நம்ம ஒரு குளிர்ச்சியான ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா நம்ம உடம்புல சளி பிடிக்குதே, அப்போ வந்து பார்த்திங்கன்னா உடம்பு ஏற்கனவே கூலிங்காக இருக்கிறதுனால இது ஓவர் கூலிங் ஆயிடுச்சோ அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கலாம். அதாங்க கிடையாது. உங்கள் உடம்பு அப்போ சூடாக இருக்குது. நீங்கள் சூடாக இருக்கிற நேரத்தில் தான் அந்த குளிர்ச்சியான ஐஸ்கிரீமை நீங்கள் சாப்பிட்ருக்கீங்க. இன்னும் உங்களுக்கு புரியலைன்னு நினைக்கிறேன். டீட்டெயிலாக உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் ஐஸ்கிரீம் சாப்பிட்டீங்க பார்த்தீங்களா? இந்த ஐஸ்கிரீமை மூக்கு வழியே நுழைச்சி நுரையீரலுக்குள்ளே கொண்டு போனீங்களா அல்லது வாய் வழியே நுழைச்சி வயிற்றுக்குள்ளே கொண்டு போனீங்களா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். இந்த வாய் வழியே சாப்பிட்டு வயிற்றுக்குள்ளே தாங்க போச்சு. ஆனால் நுரையீரலில் எப்படிங்க சளியாக ஃபார்ம் ஆச்சு? மூக்குக்கிட்ட எப்படிங்க இது வந்து பார்த்திங்கன்னா வந்து ரன்னிங் நோஸாக வந்துச்சு? புரிஞ்சுங்களா உங்களுக்கு? இப்போ அப்போ உங்களுடைய வயிற்றுப்பகுதி அதிகப்படியான சூடாக இருக்குது. கூலிங்கான தண்ணி சாப்பிட்டேங்க, உடனே நமக்கு சளி பிடிச்சிக்கிச்சுங்க. கூலிங்கான தண்ணியை வாய் வழியை நுழைச்சி வயிற்றுக்குள்ளே தானே கொடுத்தோம், ஆனால் நம்ம நுரையீரலுக்குள்ளே கொடுக்கலையே. ஆனால் வயிற்றுக்குள்ளே போன அந்த கூலிங்கான தண்ணி எப்படி நம்மளுடைய நுரையீரலில் சளியாக ஃபார்ம் ஆச்சு? உங்களுடைய அடிவயிறு சூடாக இருக்குது. நீங்கள் பாருங்கள், நம்மளுடைய குழந்தை என்னைக்காவது ஒரு நாள் ஐஸ்கிரீம் சாப்பிட்ட உடனே சளி பிடிச்சிருக்கும். உடனே என்ன சொல்லிடுவோன்னா, ஐஸ்கிரீம் என் குழந்தைக்கு சேராது, இனிமேல் நான் லைஃப் டைம் என் குழந்தைக்கு ஐஸ்கிரீமே வாங்கி கொடுக்க மாட்டேன். இன்றைக்கி பெரியவங்களாக இருக்கக்கூடிய நீங்களே ஃபீல் பண்ணலாம், உண்மைதாங்க. லைஃப் டைம் நான் ஐஸ்கிரீமே சாப்பிட்றது இல்லைங்க. ஏன்னா சாப்பிட்டா எனக்கு சளி பிடிச்சிக்கிறது, தும்மல் வந்துடுது, மூச்சு வாங்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நீங்களே தவிர்த்திருப்பீங்க. உங்களுடைய அடுத்த வாரிசுகளையும் இதை நீங்கள் சொல்லி வளர்த்துருப்பீங்க, ஐஸ்கிரீம் சாப்பிடாத சளி பிடிச்சிக்கிறோம் அப்படின்னு. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, அந்த குழந்தையோடு சேர்ந்து ஒரு பத்து குழந்தைகளும் ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்டுச்சு. அந்த பத்து குழந்தைகளில் நம்ம குழந்தைக்கு மட்டும்தான் சளி பிடிச்சிச்சு, நம்ம குழந்தைக்கு மட்டும்தான் தும்மல் வந்துச்சு அப்படின்னா பிரச்சனை ஐஸ்கிரீம்லையா நம்ம குழந்தைகிட்டையா? யோசிச்சு பாருங்க. அப்போ பிரச்சனை ஐஸ்கிரீம்லேயோ அல்லது ஐஸ் வாட்டர்லேயோ கிடையாதுங்க, நம்மளுடைய உடம்புல தான். அப்போ நம்ம உடம்புல அப்படி என்னதாங்க பிரச்சனை, என்னதான் அடிப்படையான காரணங்க, அதை சொல்லுங்கள், அதை முதல்ல சரி செய்வோம் அப்படின்னு நீங்கள் கேட்குறது புரியுது. என்ன அப்படின்னா, உங்களுடைய அடிவயிறு பகுதி சூடாக இருக்குது. உங்களுடைய அடிவயிறு சூடாக இருக்கப்படும் பொழுது நீங்கள் குளிர்ச்சியான பதார்த்தங்கள் எதை எடுத்தாலும் உங்களுக்கு அப்படியே வந்து பார்த்திங்கன்னா அதாவது ஆவியாகிற மாதிரி, ஓகேங்களா, வந்து நமக்கு வந்து லங்ஸில் வந்து பார்த்திங்கன்னா சளி வந்து ஃபார்ம் ஆகுது. அதுதான் ரன்னிங் நோஸ், அதான் தும்மல். அப்போ இந்த பாதை வந்து பார்த்திங்கன்னா வந்து ஓயாமல் இதில் டிஸ்டர்பன்ஸ் ஏற்படும் பொழுது உங்களுடைய sinus அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா அங்கே வந்து பார்த்திங்கன்னா நீர்த்துளிகளாக வந்து ஃபார்ம் ஆகி அங்கே அப்புறம் அதில் நீர்த்துளிகள் மூலமாக என்ன என்ன நடக்கும், அதாவது பார்த்திங்கன்னா காற்று நீரை உருவாக்கும். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா குளிர்ந்த காற்று பட்ட உடனே sinus வந்து சொன்னோம்ல, காற்று நீரை உருவாக்கும். இந்த ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா நீர் ஃபார்ம் ஆகும். நீர் மரத்தை உருவாக்கும், சரிங்களா? அப்போ என்ன பண்ணும், நீர் தேங்கின இடத்துல அந்த இடத்துல சதை வளர ஆரம்பிச்சிடும்.
அப்போ அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சதை வளர ஆரம்பிச்சிருது. அதுதான் உங்களுக்கு வந்து sinus, இந்த காற்று பாதையில் அடைப்பு ஏற்பட்டுருச்சுங்க அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் சதையை கட் பண்ணக்கூடிய ஒரு சூழலுக்கு போகிறோம். சரி, ஒரு தடவை சதையை கட் பண்ணிட்டோம், அதோட முடிஞ்சுங்க, எனக்கு சைனஸ்லேருந்து நான் டோட்டலாக வெளியே வந்துட்டேங்கன்னு யாராவது சொல்ல முடியுதா? மீண்டும் சில வருடம் கழித்து சதை வளர்ச்சி ஏற்படுது, வருது, பிரச்சனை வருது, sinus பிரச்சனை வருது. கரெக்டுங்களா? அப்போ மூல காரணத்தை சரி செய்யணும். என்ன பண்ணணுங்க அப்படின்னா அப்படின்னா உங்களுடைய அடி வயிற்று பகுதியை கூல் பண்ணுங்க. அன்னைக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ பேர் sinus பிரச்சனையில் அவஸ்தைப்படலைங்க. நம்மளுடைய முன்னோர்கள், நம்மளுடைய தாத்தா பாட்டி வாழ்ந்த காலங்களில் ரொம்ப ரேராக இருந்த ஒரு பிரச்சனை இன்றைக்கி sinus வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு ஒரு நூறு பேர் நிற்கிறாங்கன்னா அதில் கிட்டத்தட்ட நாற்பது பேர் ஐம்பது பேருக்கு sinus இருக்குது. அது மாதிரியான ஒரு சூழல் இன்றைக்கு வந்து பரவிட்டு இருக்கு. அப்போ இந்த sinus பிரச்சனை வராமல் முன்னோர்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, அவங்க வயிற்று பகுதியை கூலாக வச்சுக்கிட்டாங்க. ஃபஸ்ட்டு விஷயம், ஸ்கூலுக்கு குழந்தை போகிறது அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா காலையில் குளித்து முடித்த உடனே வந்து உடம்பு ஃபுல்லாக எண்ணெய் தேய்ச்சி விட்டாங்க, தலைக்கு எண்ணெய் தேய்ச்சி விட்டாங்க. வாரத்தில் ஒரு நாளோ ரெண்டு நாளோ உடம்பு ஃபுல்லாக எண்ணெய் தேய்ச்சி குளிக்க வச்சாங்க, எண்ணெய் குளியல் பண்ணாங்க. நார்மலாக தேங்காய் எண்ணெய் உடம்புல தேய்ச்சமா நம்ம நம்மளும் தேய்க்கல, நம்மளுடைய குழந்தைகளையும் தேய்க்க உடலை. அப்படி ஒரு ஜென்ரேஷனை நம்ம வந்து மாறிட்டோம். உடல் சூடு அதனால் தணிக்கப்படலை, உடல் சூடு இன்னும் அதிகமாகிட்டே இருக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டுருச்சு. அப்போ அடி வயிறு அதிகமான சூடாகும் பொழுது, ஒரு உதாரணத்துக்கு நீங்கள் அடி வயிற்று பகுதிக்கு கற்பனையில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தோசைக்கல் அல்லது ஒரு புரோட்டா கல் அப்படி வச்சுங்களேன். இந்த புரோட்டா கல் பயங்கரமாக சூடாக இருக்குதுங்க, கொதிக்குதுங்க. இது உங்களுடைய உதாரணத்துக்கு வயிற்றுக்காக, வயிறு சூடாக இருக்குது. இப்போ அந்த புரோட்டா கல் மேலே ஒரு சில்லுன்னு இருக்கக்கூடிய ஒரு தண்ணியை அப்படியே தெளிக்கிறீங்க, என்ன நடக்கும்? புஷ்ஷுன்னு அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ஆவியாகி மேலே போகும் பாருங்கள், புகை அப்படியே மேலே வரைக்கும் போகுமா? அப்போ இந்த வயிறு புரோட்டா கல் மாதிரி சூடாக இருக்கப்படும் பொழுது நீங்கள் குளிர்ச்சியான கூலிங் வாட்டரோ ஐஸ்கிரீமோ கொடுத்தா என்னங்க நடக்கும்? ஆவியாகி மேலே வருங்க. அதுதான் உங்களுடைய நுரையீரலில் சளியாக ஃபார்மாகி சளியை வெளியேற்றுறதுக்குரிய பாதைகளில் எல்லாம் அடைப்பு ஏற்படுது. அதனால் உங்களுடைய வயிற்று பகுதியை கூல் பண்ணுங்கள், இந்த சைனஸ்ன்ற பிரச்சனையிலேருந்து நீங்கள் வெளியே வரலாம். சரி, நான் வயிறு பகுதி தான் சூடுன்றது என்னால் புரிஞ்சுக்க முடியுது, அதனால தான் சைனஸ்ன்றதையும் என்னால் புரிஞ்சுக்க முடியுது. இப்போ நான் அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்குறீங்க. ஈஸியாக உங்களுடைய வயிற்று பகுதியை கூலிங்காக வச்சுக்க முடியுங்க. கூலிங்காக வச்சுக்கிட்டிங்கன்னா அந்த sinus பிரச்சனையிலேருந்து நீங்கள் வெளியே வர முடியும். என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, நீங்கள் படுத்து தூங்கப்படும் பொழுது நீங்கள் வந்து வந்து பார்த்தீங்கன்னா விளக்கெண்ணெய் இருக்குது பார்த்தீங்களா, இந்த விளக்கெண்ணெயை ஒரு மூணு சொட்டு உங்களுடைய தொப்புளில் நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி அப்படி விடுங்க. தொப்புளில் மூணு சொட்டு இந்த விளக்கெண்ணெய் என்ன வேலை பார்க்குதுன்னு பாருங்கள். உங்களுடைய அடிவயிற்று பகுதியை முழுவதும் கூல் பண்ணிடும். சூப்பராக வந்து கூல் பண்ணும். கூல் பண்ண உடனே உங்களுக்கு மறுநாள் காலையிலேயே தும்மல் வந்து குறைஞ்சிருங்க. பெரிய மேஜிக்காக இருக்கும், நீங்கள் செஞ்சு பாருங்கள்.
ரொம்ப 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 அற்புதமான ஒரு ஃபீட்பேக் உங்களுக்கே வந்து தெரிய வரும். ஃபஸ்ட்டு நாளே டிஃபரன்ஸ் தெரியும். சில பேருக்கு த்ரீ டேஸ் ஆகும், சில பேருக்கு ஃபைவ் டேஸ் ஆகும். ஆனால் நிச்சயமாக உங்களுடைய தும்மல்லேருந்து உங்களால் வெளியே வர முடியும். உங்களுடைய அடி வயிறு பகுதி கூலிங் ஆகும். டெய்லி பண்ணலாமாங்க? டெய்லி பண்ண வேண்டாங்க. இதை வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு மூணு நாளைக்கு தொடர்ந்து பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வாரத்தில் ஒரு நாள் பண்ணிக்கங்க, போதும். நீங்கள் உங்களுடைய அந்த தும்மல்லேருந்து மீண்டு வெளியே வர முடியும். sinus பிரச்சனை இனிமேல் அதிகமாக தாக்காமல் உங்களால் காப்பாற்றிக்க முடியும். இன்னும் சொல்லப்போனால் அடிவயிறு சூடு தாங்க இன்றைக்கி பல பிரச்சனைகளுக்கு காரணம். குறிப்பாக பெண்களுக்கு irregular period, over bleeding, white discharge போன்ற பல பிரச்சனைகளுக்கு காரணம் உங்களுடைய அடிவயிறு சூடு தான். அவங்களும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு சொட்டு விளக்கெண்ணெய் உங்களுடைய தொப்புளில் விடுங்க, என்ன மாற்றம் நடக்குதுன்னு பாருங்கள். ஓகேங்களா? யூரின் கடுத்துக்கிட்டு போகுதுங்க, எரிச்சலாக போகுதுங்க, மஞ்சள் கலரில் போகுதுங்க அப்படின்னா தொப்புளில் ஒரு மூணு சொட்டு விளக்கெண்ணெய் விட்டு பாருங்கள், என்ன மாற்றம் நடக்குதுன்னு பாருங்கள். sinus பிரச்சனை இருக்கிறவங்க எல்லாரும் சந்திக்கக்கூடிய ஒரு விஷயமாக தான் இந்த சிம்டம்ஸ் எல்லாம் கூட இருக்கும். அப்போ நீங்கள் தொப்புளில் ஒரு மூணு சொட்டு விளக்கெண்ணெயை மூன்று நாள் தொடர்ந்து பயன்படுத்தி விட்டு அதற்கப்புறம் வாரம் ஒரு நாள் நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். இந்த பிரச்சனையிலிருந்து ஈஸியாக மீண்டு வெளியே வர முடியும். இதை பயன்படுத்தி உங்களுடைய sinus பிரச்சனையிலிருந்து வெளியே வர வாழ்த்துக்கள். நன்றி.